Hi all, நல்லா யம்மியான டேஸ்டான நல்ல நவதானியங்கள்லாம் வச்சு சூப்பரான ஒரு காரக்குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு சட்டியில் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா வெந்தயம், கடுகு, இது லேசாக பொரிஞ்சு வரும்போது ஜீரகம் சேர்த்துக்கோங்க. அண்ட் இதுவுமே நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறமா நம்ம 10லேருந்து 15 தோல் உரித்த பூண்டு பல்லை சேர்த்து நல்லா வதக்கிக்க போகிறோம். பூண்டு சேர்க்கும் போது இதுக்கு ஒரு நல்ல ஃப்ளேவரை கொடுக்கும். பூண்டு நல்லா வதங்கினதுக்கப்புறமா 2 மீடியம் சைஸ் ஆனியனை ஃபைனாக சாப் பண்ணி சேர்த்துக்கிறேன். காரக்குழம்புக்காக இருக்கட்டும், தொக்கு பண்ணும் போதாக இருக்கட்டும், வெங்காயம் எல்லாமே நல்லா ப்ரௌன் கலரில் வர அளவுக்கு வதங்கினா தான் டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ வெங்காயத்தை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா கட் பண்ணி வச்சுருக்க வெண்டைக்காவை சேர்த்து நல்லா ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் நல்லா வதக்கி விடுங்க. கூடவே கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். வெண்டைக்காய் நல்லா வதங்கிறதுக்குள்ளே 2 மீடியம் சைஸ் தக்காளியை மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிட்டு வதங்கின இந்த வெண்டைக்காவோடு சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறமா கட் பண்ணி வச்சுருக்க உருளைக்கிழங்கை சேர்த்துட்டு ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் நல்லா வதக்கிக்கலாம். காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. நான் 3 டீஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாத்தூள், 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், 1/2 டீஸ்பூன் அளவுக்கு வெறும் மிளகாத்தூள் சேர்த்துட்டு நல்லா இதை மிக்ஸ் பண்ணிக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா பட்டாணி வேக வச்சுருந்த அந்த தண்ணி இதில் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இந்த தண்ணிக்கு பதில் நம்ம நார்மல் வாட்டர் கூட சேர்த்துக்கலாம். பட் பட்டாணி தண்ணி சேர்க்கும் போது இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். இது கூடவே வேக வச்சுருந்த அந்த நவதானியத்தை எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாம். இதில் நான் மிக்சட் பட்டாணிஸாக சேர்த்துருக்கேன். நீங்கள் வெள்ளை பட்டாணி, கருப்பு மூக்கடலை, வெள்ளை மூக்கடலை இதெல்லாம் கூட சேர்த்துட்டு திக்னஸ்க்கு ஏற்ற மாதிரி தண்ணி சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு திக்காக வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. அண்ட் ஆட்டோமேட்டிக்காகவே நம்ம காயெல்லாம் சேர்க்கும் போது சீக்கிரமாகவே குழம்பு கெட்டியாயிரும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துட்டு நல்லா கொதித்து வரும்போது முருங்கைக்காய் சேர்த்துக்கலாம். முருங்கைக்காய் குழம்புக்கு ஒரு நல்ல ஃப்ளேவரை கொடுக்கும். இப்போ இதை ஒரு மூடி போட்டு வச்சிடலாம். நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதித்ததுக்கப்புறமா ஒரு பெரிய எலுமிச்சை சைஸ் அளவுக்கு புளியை தண்ணியில் நல்லா ஊற வச்சு கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். அதை இது கூட வடிகட்டிட்டு சேர்த்துக்கிறேன். அவ்வளோதான். குழம்பு நல்லா கொதித்து வரும்போது கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் சேர்த்துட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம்.
அவ்வளோதான், நல்லா யம்மியான டேஸ்டான காரக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு. Thank you for வாட்சிங்.